சேலம் மாவட்டத்தில் போலீசாரை தாக்கிய வடமாநிலத்தவரால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே தமிழக மதுவிலக்கு சோதனை சாவடி, அதாவது கர்நாடகா மற்றும் தமிழக இடையே அந்த மதுவிலக்கு சோதனை சாவடியாக அமைந்துள்ளது. இப்பகுதியில் வந்த வட மாநிலத்தவர்கள் இந்த போலீசாரை கடுமையாக தாக்கியுள்ளனர். குறிப்பாக சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்த இந்த கொளத்தூர் அடுத்த இந்த காரக்காடு பகுதியில் தமிழ்நாடு அரசின் சார்பாக இந்த மதுவிலக்கு சோதனை சாவடியாக அமைந்துள்ளது. குறிப்பாக கர்நாடகா பகுதியிலிருந்து தமிழக எல்லைக்கு வருபவர்களே அந்த வாகனங்களை முழுவதும் இந்த போதைப் பொருட்கள் வேறு வேறு ஏதேனும் கடத்தி வருகிறார் என்பது குறித்து சோதனை செய்வது வழக்கம். இந்த நிலையில் தமிழக காவல்துறையினர் இந்த மதுவிலக்கு சோதனை சாவடியில் இந்த வட மாநிலத்தில், குறிப்பாக இந்த உத்தரப்பிரதேச பதிவெண் கொண்ட அந்த ஒரு சொகுசு பேருந்து வந்துள்ளது. அதனை நிறுத்தி தமிழக காவல்துறையினர் சோதனையிட்டுள்ளனர். அப்போது அந்த வட வடமாநில வாலிபர்கள் ஒருவர், இந்த வாடி வாலிபர்கள் நான்கு பேர் இந்த காவலர்கள் இருவரை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் செய்வதை அறிய திகைத்தனர். இந்த நிலையில் இதனை பார்த்து அருகே இருந்த காரக்காடு பகுதியை சேர்ந்த தமிழக பொதுமக்கள் அந்த வடமாநிலத்தவர்கள் இவர்கள் திருப்பி தாக்கியுள்ளனர். தற்போது இந்த வடமாநிலத்த வாலிபர்களை இந்த கொளத்தூர் காவல் நிலையத்தில் அழைத்து வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த வடமாநில வாலிபர்கள் காவல்துறையினர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த வடமாநில வாலிபர்களை இந்த காவல்துறை தாக்குவதை பார்த்த தமிழக தமிழக மக்கள் அவர்களை திருப்பி தாக்கியதில் அவர்கள் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக சேலம் கொளத்தூர் காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் அப்பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.